ஓம் முருகா சரணம். குருவின் அருளும் வேண்டும் என்றால் குன்றில் இல்லா குமரன் கோவில் செருக்கை அளித்த சிவந்த கரத்தோன் செந்தில் வேலன் அருளை நாடு. நெருப்பாய் பகையும் நெஞ்சில் பயமும் நொடியில் கரைப்பான் நேரே ஓடு. இருப்பு வங்க கடலில் ஓரம் இதயம் நினைத்தால் இன்ப அருவி வியாழன் மகிழ அருகே விரும்பி வந்தோர் வினையை அறுக்க தயக்கம் இன்றி தலமே செல்வாய். தடைகள் விலக துயரம் களைவான். வியப்பு இல்லை வேலின் மகிமை வேண்டி நின்றே வேலை நினைப்பாய். உயர்வை காண்பாய் உலகில் மேன்மை உமையாள் மகனே காப்பானிமையாய். உமையாள் மகனே காப்பானிமையாய். அலைவாய் ஓரம் அழகன் கோவில் அனலாய் பாரம் நெஞ்சில் ஓடும் மலையில் இருப்பான் மருகன் என்பார். மனத்தின் அலையை குறைக்க வந்தான். நிலையாய் நில்லா அலைகள் கண்டும் நீயும் கொள்ளாய் துயரம் என்றான். தலையில் கணத்தை ஏற்றாய் என்றான். தனலை குறைப்பான் செந்தூர் வேலன். வேலின் வலிமை காண செய்வான். வேடம் தரிக்க வேண்டாம் என்றான். ஆளில் உயர்வு தாழ்வும் இல்லை ஆழி காண்பாய் அறிவாய் என்றான். வேலி உனக்கு நீயே என்றான். வேட்கை மிகுந்தாள் பண்பில் மாறேன் தோளில் சுமக்கும் நேர்மைதானே. தொடர்ந்து வரும் நல் அலைகள் ஓயா ஓயா அலைகள் காண்பாய் என்றான். ஓய்வு கொள்ளாய் ஊனே என்றான். தாயாய் மாற தனக்குள் வாழ்வும் தடைகள் இன்றி பிறக்கும் என்றான். சாயாய் யாவர் பக்கம் என்றான். சலனம் பெருக்கும் மாயை என்றான். நீயா நானா போட்டி எல்லாம் நீர்த்து போகும் சாம்பல் தூளாம். ஆடும் மயிலும் அழகாய் உன்றன் அருகில் வந்தே அன்பாய் பேசும். ஓடும் சேவல் உரிமை கொண்டே உணர்வாய் கலக்கும் உரக்க கூவும். தேடும் அன்பர் உன்னை காண தேவை கொண்டே உரைப்பார் இருவர். வாடும் குரலை கேட்டு உன்றன் வடிவே அவைகள் என்றே எண்ணி உன்னை காணும் இன்பம் கொள்வார். ஊக்க உணர்வும் உள்ளம் தோன்ற துன்பம் விலகி துடிப்பில் எங்கும் தூண்டல் பிறந்த இன்பம் காண்பார். முன்பே நீயே வந்ததாக முருகாவென்றே முன்னே நடப்பார். முருகாவென்றே முன்னே நடப்பார். அன்னை தமிழே அமுதே உன்றன், அன்னை தமிழே அமுதே உன்றன் அழகு சிரிப்பே அகத்தில் காண்பார். அழகின் சிரிப்பை அகத்தில் காண்பார்.